நண்பர்களே, வயது அதிகரிப்பதுடன் சேர்ந்து சுயின்பம் செய்வதால் மூத்திரப்பைச் சுரப்பியில் சில மாற்றங்கள் ஏற்படுகிறதா? அதை பற்றி தெரிந்தும் சில மருத்துவர்கள் அமைதியாக இருப்பதற்கு காரணம் என்ன? இந்த பழக்கம் உங்களுடைய உடல் நலத்தை காப்பதா அல்லது தீங்கு விளைவிப்பதா? இது ஒவ்வொரு ஆணும் அறுபது வயதிற்கு முன் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. இந்த வீடியோவை முடிவு வரை பாருங்கள். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். வயது அதிகரிக்கும் போது உடலும் மாறுகிறது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, அறுபது வயதிற்குப் பின் உங்கள் மூத்திரப்பைச் சுரப்பியும் அமைதியாக மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதை? மேலும் நீங்கள் இன்னும் சில நேரங்களில் சுயின்பம் செய்கிறீர்களானால் அதனால் அந்தச் சுரப்பிக்கு தாக்கம் ஏற்படும். அது நல்லதா கெட்டதா என்பது பல காரணங்களின் அடிப்படையில் மாறும். இன்று நாம் பேசப்போவது அந்த ஆழமாக மறைக்கப்பட்ட விஷயங்கள் பற்றித்தான். மிக சிலருக்கே தெரியும் உண்மைகள். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லித்தரும். சுயின்பம் செய்வதால் மூத்திரப்பைச் சுரப்பிக்கு நன்மை இருக்கிறதா அல்லது தீமைதானா? வயதுடன் சேர்ந்து அந்தச் சுரப்பியில் எந்தெந்த உயிரியல் மாற்றங்கள் நிகழ்கின்றன? விஞ்ஞானமும் உண்மையாகவே ஏற்றுக்கொள்கிறதா வீரிய வெளியேற்றம் மூத்திரப்பை புற்றுநோயின் ஆபத்தை குறைக்கும் என்று? மிக முக்கியமானது, இந்த மாற்றத்தை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்தலாம்? நான் ஒரு மூத்திரவியல் நிபுணர். எனக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் உள்ளது. இன்று நாம் பேசப்போவது உண்மைகள் பற்றித்தான், பயம், குழப்பம் அல்லது வெட்கம் பற்றியல்ல. ஆகையால் முடிவு வரை இணைந்திருங்கள். இந்த தகவல் உங்கள் உடல் நலத்துக்கு முக்கியமானது. அது உங்களுடைய உடல் நலத்தை குறிப்பதல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் வாழ்க்கையின் திசையையும் தீர்மானிக்கக் கூடியது. இந்த முக்கியமான மாற்றங்கள் குறித்து சொல்லும் முன் நான் உங்களுக்கு ஒரு சிறிய அழைப்பை தர விரும்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனெனில் இதன் மூலம் நீங்கள் எப்போதும் உங்கள் பால்நலத்துடன் தொடர்புடைய மிகச் சிறந்த தகவல்களை முதலில் பெற முடியும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் பால் நலத்தை கவனிப்பது உங்கள் வாழ்க்கையின் மற்ற எல்லா பகுதிக்கும் இணையான முக்கியத்துவம் உடையது. ஆகவே இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு தவறாது சேரும். இப்போது பார்க்கலாம், வயதான ஆண்களின் மூத்திரப்பைச் சுரப்பியில் சுயின்பம் என்ன மாற்றங்களை உண்டாக்குகிறது. ஆண்கள் பால் நலத்தை பற்றி பேசும்போது எப்போதும் குறிப்பிடப்படும் ஒரு முக்கியமான சுரப்பி இதுவே, மூத்திரப்பைச் சுரப்பி. ஆனால் பெரும்பாலான ஆண்களுக்கு இது எங்கு அமைந்துள்ளது, இதன் வேலை என்ன, வயது அதிகரிக்கும் போது இதில் என்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதையே தெரியாது. மூத்திரப்பைச் சுரப்பி என்பது மிகச் சிறிய சுரப்பி. இது ஆண்களில் மட்டுமே காணப்படுகிறது. இது மூத்திரப்பைக்கு கீழே, மேலும் மூத்திரம் வெளியேறும் வழியைச் சுற்றியபடி அமைந்துள்ளது.
இதன் முக்கிய பணி வீரியத்தின் திரவப் பகுதியை உருவாக்குவது. அது விந்தணுக்களுக்கு ஊட்டச்சத்து மற்றும் பாதுகாப்பு வழங்குகிறது. இப்போது பார்க்கலாம், வயதுடன் சேர்ந்து ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன என்று. வயது அதிகரிக்கும் போது, குறிப்பாக நாற்பது வயதிற்குப் பின், மூத்திரப்பைச் சுரப்பியின் அளவு மெதுவாக பெரிதாகத் துவங்குகிறது. இது ஒரு இயல்பான செயல்முறை. இதை பினைன் புராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேஷியா பி பி எச் என்று அழைக்கப்படுகிறது. இது புற்றுநோயல்ல, ஆனால் இதை கவனிக்காமல் விட்டால் மூத்திரக் குழாயில் அழுத்தம் ஏற்பட்டு மூத்திர பிரச்சனைகள் தோன்றலாம். இதன் அறிகுறிகளில் அடங்கும் மூத்திரம் இடையிடையாக வருவது, அடிக்கடி சிறுநீர் போக வேண்டும் என்று தோன்றுவது, குறிப்பாக இரவில் மூத்திரத்தின் ஓட்டம் மந்தமாக இருப்பது, சிறுநீர் விட்ட பின்பும் முழுமையற்ற உணர்வு ஏற்படுவது. இதோடு வயது அதிகரிக்கும் போது டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனின் அளவும் குறையத் தொடங்குகிறது. இது மூத்திரப்பைச் சுரப்பியின் செயல்பாட்டில் தாக்கம் ஏற்படுத்தக்கூடும். குறைந்த டெஸ்டோஸ்டிரோன் அளவு காரணமாக அந்தச் சுரப்பியின் திசுக்களில் மாற்றங்கள் தோன்றி எதிர்காலத்தில் சுகாதார பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. இப்போது நாம் புரிந்து கொண்டோம் மூத்திரப்பைச் சுரப்பி என்ன, அதில் என்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதை. அடுத்து பார்ப்போம், சுயின்பம் இந்த மாற்றங்களுக்குச் சாதகமா அல்லது பாதகமா? மிகப்பெரிய கேள்வி இதுதான். சுயின்பம் செய்வது வயதான ஆண்களின் மூத்திரப்பைச் சுரப்பியில் உண்மையில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா? இதற்கான பதில் ஆம். மேலும் இந்த பதில் அனுபவம் அல்லது பழைய நம்பிக்கைகள் அடிப்படையில் அல்ல. ஆழமான அறிவியல் ஆய்வுகள் அதன் ஆதாரமாக உள்ளன. பல தசாப்தங்களாக மக்களின் மனதில் ஒரு தவறான எண்ணம் நிலவுகிறது. வயதுடன் சேர்ந்து சுயின்பம் செய்வது தவறு, தேவையற்றது அல்லது உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் ஒன்று என்று. ஆனால் இன்றைய மருத்துவ அறிவியல் இதற்கு முற்றிலும் வேறான பார்வையை கொடுக்கிறது. அமெரிக்காவின் ஒரு முக்கிய மருத்துவ ஆய்விதழில் வெளியிடப்பட்ட விரிவான ஆய்வின்படி, ஒரு மாதத்தில் சுமார் இருபத்து ஒன்று முறை அல்லது அதற்கு மேல் வீரிய வெளியேற்றம் செய்த ஆண்களில் மூத்திரப்பை புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து சுமார் இருபது சதவீதம் வரை குறைந்தது என்று கண்டறியப்பட்டது. இந்த ஆய்வு பதினெட்டு ஆண்டுகள் நீடித்தது. மேலும் ஆயிரக்கணக்கான ஆண்கள் மருத்துவ கண்காணிப்பில் வைக்கப்பட்டனர். அதற்கு காரணம் என்ன? மூத்திரப்பைச் சுரப்பி என்பது வீரியத்தின் திரவப் பகுதியை உருவாக்கும் சுரப்பு. இந்த திரவம் நீண்ட நேரம் வெளியேறாமல் இருந்தால் அந்தச் சுரப்பியில் அழுத்தம், அடைப்பு மற்றும் செல்கள் சமநிலை இழக்கும் அபாயம் அதிகரிக்கும். ஆண்கள் தொடர்ச்சியாக வீரியம் வெளியேற்றும் போது அந்தச் சுரப்பியில் தேங்கியிருந்த திரவம் வெளியேறும். இதனால் சுரப்பி சுத்தமாகி அழற்சி அல்லது தொற்று ஏற்படும் அபாயம் குறையும். மேலும் ஒரு சர்வதேச மூத்திரவியல் ஆய்விதழில் தெரிவிக்கப்பட்டது, தொடர்ச்சியான வீரிய வெளியேற்றம் மூத்திர வழியில் உள்ள பாக்டீரியாக்களின் அளவை குறைத்து மூத்திரத் தொற்றிலிருந்து பாதுகாப்பை வழங்கும். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயம்.
தொடர்ச்சியாக என்றால் அது அளவோடு கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும் என்பதுதான். அது மிகையாகிப் போய் மன அழுத்தத்திற்கான வழியாக மாறினாலோ அல்லது குற்ற உணர்வோடு செய்யப்பட்டாலோ அது மனதளவிலும் உடலளவிலும் சோர்வை, ஹார்மோன் சமநிலையின்மையை மற்றும் தன்னம்பிக்கை குறைவை ஏற்படுத்தும். ஆகையால் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சுயின்பம் தானாகவே தீங்கானது அல்ல. அதன் விளைவு நீங்கள் அதை எவ்வளவு சமநிலையுடன் செய்கிறீர்கள் மற்றும் அதைப் பற்றிய உங்கள் நோக்கமும் மனநிலையும் என்ன என்பதில்தான் அமைகிறது. இப்போது நாம் இதன் அறிவியல் பக்கம் முழுமையாக புரிந்துள்ளோம். அடுத்த பகுதியில் ஒவ்வொரு ஆணின் மனத்திலும் தோன்றும், ஆனால் வெளியில் கேட்கத் தயங்கப்படும் கேள்விகள் பற்றி பேசுவோம். வயதான ஆண்களின் மூத்திரப்பைச் சுரப்பி மற்றும் சுயின்பம் குறித்து பேசப்படும்போது சில கேள்விகள் அடிக்கடி மனதில் எழுகின்றன. ஆனால் வெட்கம் அல்லது தயக்கம் காரணமாக அவை வெளியில் கேட்கப்படுவதில்லை. இந்த பகுதியில் நாம் அந்த சிக்கலான ஆனால் முக்கியமான கேள்விகளுக்கான தெளிவான அறிவியல் ஆதாரமுள்ள பதில்களை பார்க்கலாம். கேள்வி ஒன்று. வயதான பின் சுயின்பம் செய்வது உடலுக்கு தீங்கானதா? பதில்: இல்லை. நீங்கள் அதை அளவோடு கட்டுப்பாட்டுடன் செய்வீர்களானால் அது உடலுக்கு தீங்கு விளைவிக்காது. மாறாக மூத்திரப்பைச் சுரப்பியின் இயல்பான செயல்பாட்டிற்கு உதவும். இது இரத்த ஓட்டத்தை செயல்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கும். கேள்வி இரண்டு. அடிக்கடி சுயின்பம் செய்வதால் மூத்திரப்பைச் சுரப்பியில் அழுத்தம் அதிகரிக்குமா? பதில்: மிகை அளவில் செய்தால், உதாரணமாக ஒரு நாளில் பல முறை செய்தால், மூத்திரப்பைச் சுரப்பி மற்றும் மூத்திரக் குழாயில் அழற்சி, எரிச்சல் அல்லது சோர்வு போன்ற அறிகுறிகள் தோன்றலாம். ஆனால் சமநிலையுடன் செய்யப்படும் வீரிய வெளியேற்றம் மூத்திரப்பைச் சுரப்பியின் சுத்தத்திற்கும் நலத்திற்கும் உதவியாகும். கேள்வி மூன்று. சுயின்பம் செய்வதால் பால வலிமை குறைவா அல்லது உடல் பலம் குறைவா? பதில்: இது ஒரு தவறான நம்பிக்கை. சுயின்பம் செய்வதால் நரம்பு பலவீனம், வீரியத்தின் தரம் குறைதல் அல்லது உடல் பலம் குறைதல் போன்றவை நேரடியாக ஏற்படாது. அது அளவுக்கு மீறாமல் குற்ற உணர்வின்றி செய்யப்படும் வரை இது பாதுகாப்பானதாகவே கருதப்படுகிறது. கேள்வி நான்கு. மூத்திரப்பைச் சுரப்பியில் ஏற்கனவே அழற்சி இருந்தால் சுயின்பம் செய்வது பாதுகாப்பானதா? பதில்: நீங்கள் ஏற்கனவே அழற்சி, தொற்று அல்லது சுரப்பி பெரிதாகும் பிரச்சனை கொண்டிருந்தால் முதலில் ஒரு தகுதியான மூத்திரவியல் நிபுணரிடம் ஆலோசனை பெறுவது அவசியம். சில நேரங்களில் சிறிது ஓய்வும் இடைவேளையும் தேவைப்படலாம். கேள்வி ஐந்து. சுயின்பம் எவ்வளவு முறை செய்வது சாதாரணம்? பதில்: இதற்கான ஒரு நிர்ணயமான எண்ணிக்கை இல்லை. அது உங்கள் நாள் தவறாத வாழ்க்கையையோ மனநிலையையோ உடல் சக்தியையோ பாதிக்கவில்லை என்றால், மேலும் அதன் பின்பு சோர்வு அல்லது எரிச்சல் உணர்வு இல்லாவிட்டால் அது சரியான ஆரோக்கியமான அளவாகவே கருதப்படுகிறது. இப்போது உங்கள் மனதில் இருந்த பொதுவான கேள்விகளுக்கு பதில்கள் கிடைத்துவிட்டன.
அடுத்த பகுதியில் நாம் பார்க்கப் போவது ஒரு உண்மையான வாழ்க்கைச் சம்பவம். அது எப்படி சரியான தகவல் மற்றும் நேர்த்தியான முடிவுகள் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்பதைச் சொல்கிறது. அறிவு பயனாகும், அது வாழ்க்கையுடன் இணைந்தால் மட்டுமே. இப்போது அறிமுகமாகுங்கள் ராஜேந்திரராஜ், அறுபத்தாறு வயதுடைய ஓய்வு பெற்ற ஆசிரியர். அவர் எப்போதும் தன் உடல் நலத்தை கவனித்தவர். ஆனால் பால்நல விஷயங்களில் மௌனம் காத்தவர். சில மாதங்களுக்கு முன் அவருக்கு சிறுநீர் கழிக்கும் போது வலி தோன்றத் தொடங்கியது. மூத்திரம் இடையிடையாக வருவது, இரவில் அடிக்கடி கழிப்பறைக்கு போக வேண்டிய நிலை மற்றும் வயிற்றின் கீழ்ப்பகுதியில் மந்தமான வலி. முதலில் அவர் இதை வயதின் இயல்பு விளைவாக எண்ணி கவனிக்கவில்லை. ஆனால் பிரச்சனை மோசமான போது அவர் ஒரு மூத்திரவியல் நிபுணரை அணுகினார். பரிசோதனையில் தெரியவந்தது, அவருக்கு மூத்திரப்பைச் சுரப்பியில் அழற்சி மற்றும் சிறிய அளவு பெரிதாகுதல் இருந்தது. மருத்துவர் சில மருந்துகள் கொடுத்தார். அதன்பின் அவர் கேட்டார், நீங்கள் தொடர்ச்சியாக வீரியம் வெளியேற்றுகிறீர்களா? ராஜேந்திரராஜ் சிறிது தயக்கத்துடன் சொன்னார், வயது அதிகமான பிறகு அதை நான் நிறுத்திட்டேன் டாக்டர். மருத்துவர் விளக்கினார், ஒரு வாரத்தில் ஒருமுறை அல்லது இருமுறை இயற்கையாகவோ அல்லது சுயின்பத்தின் மூலமாகவோ வீரியம் வெளியேறுவது மூத்திரப்பைச் சுரப்பியின் சுத்தத்திற்கும் நலத்திற்கும் உதவுகிறது. அது அந்தச் சுரப்பியில் தேங்கும் திரவத்தை வெளியேற்றி தொற்றுகள் வருவதற்கான ஆபத்தை குறைக்கிறது. ராஜேந்திரராஜ் அதை முக்கியமாக எடுத்துக்கொண்டார். அவர் தனது சிந்தனையையும் மனநிலையையும் மாற்றிக்கொண்டார். இப்போது அவருக்கு வெட்கமோ குற்ற உணர்வோ இல்லை. மூன்று மாதங்களுக்குப் பின் அவர் மீண்டும் பரிசோதனைக்கு வந்தபோது அவரின் பெரும்பாலான அசௌகரியங்கள் மறைந்திருந்தன. மூத்திரம் இயல்பாக வந்தது. மேலும் அவர் மனதளவிலும் உற்சாகமாகவும் அமைதியாகவும் இருந்தார். இந்த கதை நமக்கு சொல்லுவது ஒன்றே, நாம் வெட்கத்தின் சுவர் உடைத்து அறிவியலின் உண்மைகளை ஏற்றுக்கொண்டால் வயது எவ்வளவு ஆனாலும் உடல் நலம் மீண்டும் சீராகலாம். இப்போது நீங்கள் இந்த உண்மையான அனுபவத்தை கேட்டுள்ளீர்கள். அடுத்த பகுதியில் பார்க்கலாம், மூத்திரப்பைச் சுரப்பியை ஆரோக்கியமாக வைத்திருக்க சில நடைமுறை ஆலோசனைகள் மற்றும் அவசியமான முன்னெச்சரிக்கைகள். இதுவரை நாம் பார்த்தது வயதுடன் சேர்ந்து மூத்திரப்பைச் சுரப்பியில் என்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன, மேலும் சுயின்பம் அவற்றில் எவ்வளவு அளவு தாக்கம் ஏற்படுத்துகிறது என்பதை. இப்போது பார்க்கலாம், ஒவ்வொரு ஆணும் தனது பால்நலத்தையும் மூத்திரப்பைச் சுரப்பியையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டிய சில நடைமுறை ஆலோசனைகள் மற்றும் அவசியமான முன்னெச்சரிக்கைகள். ஒன்று, சமநிலை மிக முக்கியம். சுயின்பம் குறித்து முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, இதற்கான ஒரே ஒரு சரியான அளவோ அல்லது தவறான அளவோ இல்லை. இந்த பழக்கம் உங்களுடைய மனதையோ உடல் நலத்தையோ பாதிக்கவில்லை என்றால் அது சாதாரணமும் பாதுகாப்பானதுமானது. ஆனால் எந்த விஷயமும் மிகையாகிவிட்டால் அது தீங்காகும். ஒரு நாளில் பலமுறை செய்வது அல்லது அதற்குப் பிறகு சோர்வு, எரிச்சல், வலி போன்றவை ஏற்பட்டால் அது இடைவேளை எடுக்க வேண்டிய அறிகுறி.
இரண்டு. சுத்தத்தை கடைபிடிக்கவும். ஒவ்வொரு வீரிய வெளியேற்றத்திற்குப் பிறகும் மிகுந்த சுத்தம் அவசியம். கை கழுவுதல், ஆணுறுப்பை நன்றாக சுத்தப்படுத்துதல், கழிப்பறைச் சுகாதாரம் பேணுதல் இவை அனைத்தும் தொற்று ஏற்படாமல் காக்கும். மேலும் மூத்திரப்பைச் சுரப்பியில் தேவையற்ற அழுத்தத்தையும் குறைக்கும். மூன்று. உடல் சொல்லும் சைகைகளை கேளுங்கள். வீரிய வெளியேற்றத்தின் பின்பு வலி, எரிச்சல், சோர்வு அல்லது வேறு ஏதாவது அசாதாரண உணர்வு ஏற்பட்டால் அதை புறக்கணிக்காதீர்கள். அது மூத்திரப்பைச் சுரப்பி அழற்சி அல்லது தொற்று எனும் எச்சரிக்கை ஆகலாம். அப்படியான போது உடனே ஒரு மூத்திரவியல் நிபுணரை அணுகுவது அவசியம். நான்கு. போதுமான தண்ணீர் குடிக்கவும். பெருமளவில் தண்ணீர் அருந்துவது மூத்திரப்பை நலத்திற்கு தேவையானது. இது மூத்திரத்தை மங்கலாகவும் இலகுவாகவும் வைத்திருக்கும். மேலும் மூத்திரக் குழாயில் தொற்று ஏற்படுத்தும் நுண்ணுயிரிகளை வெளியேற்ற உதவும். ஐந்து. மனநிலையை கவனியுங்கள். சுயின்பம் வெட்கம், குற்ற உணர்வு அல்லது மன அழுத்தத்தின் மூலமாக மாறினால் அது மனநலத்திற்கு தீங்கு விளைவிக்கக் கூடும். ஆரோக்கியமான பால் நடத்தை என்றால் அது உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் அமைதியான, இயல்பானதாக இருக்க வேண்டும் என்பதுதான். இப்போது உங்களிடம் நடைமுறை வழிமுறைகளும் சுகாதார நெறிமுறைகளும் கிடைத்துவிட்டன. அடுத்ததாக இந்த முழு விவாதத்தின் சுருக்கமான தெளிவான உண்மையை பார்க்கலாம். இப்போது நீங்கள் இந்த வீடியோவின் இறுதி வரை வந்துள்ளீர்கள். அதனால் நீங்கள் ஒரு மிக முக்கியமான உண்மையை அறிந்துள்ளீர்கள். மூத்திரப்பைச் சுரப்பு வயதுடன் சேர்ந்து அமைதியாக மாறிக்கொண்டே இருக்கும். அதை நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் அந்த மாற்றங்கள் ஒரு நாள் பிரச்சனையாக மாறக்கூடும். நாம் அறிந்தது, மூத்திரப்பைச் சுரப்பு என்பது உங்கள் பால் நடத்தையுடன் மட்டுமல்லாமல் உங்கள் தன்னம்பிக்கையுடனும் நாள் தவறாத வாழ்க்கையுடனும் தொடர்புடையது. வயது அதிகரிக்கும் போது இதில் அழற்சி, அளவு பெரிதாகுதல், ஹார்மோன் மாற்றங்கள் ஆகியவை இயல்பாக நிகழும். ஆனால் நீங்கள் சமநிலையுடன் சுயின்பம் செய்கிறீர்களானால் இந்த மாற்றங்களை மெதுவாக்கவும் சமநிலைப்படுத்தவும் அது உதவியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீர்கள், இப்போது மருத்துவ அறிவியலும் தொடர்ச்சியான வீரிய வெளியேற்றம் மூத்திரப்பை புற்றுநோய் அபாயத்தை குறைக்க முடியும் என்பதை தெளிவாக ஏற்றுக்கொள்கிறது. இது வெட்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல. மாறாக இது ஒரு ஆரோக்கியமான புரிதலுடனான பழக்கம். அது மிகையாகவோ குற்ற உணர்வோடு செய்யப்படாதவரை அது உடல் மற்றும் மனநலத்துக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். இதுவே இந்த முழு உரையின் சாரம். உடலை புரிந்து கொள்ளுங்கள், அதன் சைகைகளை புறக்கணிக்காதீர்கள் மற்றும் மிக முக்கியமாக பால் நலத்தை பொது உடல் நலத்திற்கும் சமமானதாக மதியுங்கள். உங்கள் உடல் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக வேலை செய்கிறது. இப்போது அதன் குரலை நீங்களும் கேட்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இப்போது இந்த பயணத்தை ஒரு ஊக்கமூட்டும் நிறைவுடன் முடிப்போம். நீங்கள் இவ்வீடியோவை முழுமையாக பார்த்திருப்பதால் நீங்கள் அந்த சில தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்களில் ஒருவராக இருக்கிறீர்கள். அவர்கள் தங்களுடைய உடல் நலத்தையும் அதே அளவில் பால் நலத்தையும் முக்கியத்துவத்துடன் எடுத்துக்கொள்வதை கற்றுக்கொண்டவர்கள்.
இதுவே உண்மையில் மிக முக்கியமான மாற்றம். ஏனெனில் இன்னும் இன்றைய சமுதாயத்திலும் பாலியல் விஷயங்களைப் பற்றிய மௌனம், தயக்கம், வெட்கம் நிலவிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், பால் நலம் என்பது இதயம், மூளை அல்லது உடலின் வேறு எந்த பகுதியையும் போல் சமமான முக்கியத்துவம் உடையது. இந்த தகவல் உங்கள் மனதில் இருந்த தவறான நம்பிக்கைகளை நீக்கியிருக்கிறதா அல்லது ஒரு புதிய புரிதலை உங்களுக்கு அளித்திருக்கிறதா? அப்படியானால் இப்போது அந்த புரிதலை உங்கள் வாழ்வில் நிலைநிறுத்தும் நேரம் வந்துவிட்டது. அதற்கு முன் நான் உங்களுக்கு ஒரு சிறிய அழைப்பை தர விரும்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியானால் நாங்கள் உங்கள் உடல் நலம், சக்தி மற்றும் தன்னம்பிக்கையை பற்றிய புதிய தகவல்களை பகிரும் ஒவ்வொரு முறையும் அது முதலில் உங்களுக்கே வந்து சேரும். பெல் சின்னத்தை அழுத்த மறக்காதீர்கள். ஏனெனில் அடுத்த வீடியோவும் உங்கள் வாழ்க்கையை தொட்டு மாற்றக்கூடியது. நினைவில் கொள்ளுங்கள், தன் பால் நலத்தை உண்மையிலே புரிந்தவன் மட்டுமே தனது முழு வாழ்க்கையையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும்.